வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதி யுத்தத்தில் இறந்த உறவுகளின் நகைகளை திருடி சென்ற ராணுவம், நேரடியாக வாக்குமூலம் அளித்த தாய். நகைகளை உருட்டி கட்டி கட்டியாக கொண்டு கட்டுநாயக்கவுக்கு வந்த சந்தேக நபர்கள், கடும் பரபரப்பாகிய விவகாரம். இலங்கையில் தரையிறக்கப்பட்ட அதிசொகுசு கார்கள், தலை சுற்ற வைக்கும் விலைகள். அடுத்த அதிரடி காட்டிய ஜனாதிபதி அனுர, ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்ட ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகனங்கள். மதுபோதையில் பஸ் வண்டியை செலுத்திய சாரதி, அதிரடி நடவடிக்கை எடுத்த போலீசார். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளின் பிணங்களில் காணப்பட்ட நகைகளை ராணுவம் திருடியதாக களத்திலிருந்து வயோதிப பெண் ஒருவர் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் யாழ் சங்காணி பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தடைக்கற்களை படிக்கற்களாக பாவித்து நாங்கள் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தோம். அப்போது ராணுவம் எங்களை நோக்கி சுட்டது. துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த எங்களது உறவுகளின் உடல்களை நாங்கள் தாண்டி வந்து கொண்டிருந்தோம். இதன்போது இராணுவத்தினர் இறந்து கிடந்த பிணங்களில் காணப்பட்ட நகைகளை கலற்றி தங்களது சப்பாத்துக்களிலும் உடைகளிலும் மறைத்து வைத்ததை அவதானித்தோம். நாங்கள் உயிர்களை மாத்திரம் இழக்கவில்லை, எங்களது உடைமைகளையும் இழந்தோம். இறுதி நேரத்தில் உணவுக்கே பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கினோம். இறுதியில் இருந்த வாகனங்கள் உட்பட அனைத்து சொத்துக்களையும் விற்று கஞ்சி காய்ச்சி குடித்து உயிரை தக்க வைத்தோம். இருப்பினும் பன்னிரண்டு பதிமூன்றாம் திகதிகளில் அந்த கஞ்சிக்கே வழியில்லாத நிலை ஏற்பட்டது. அரிசி இல்லை, சமைப்பது என்றால் பாத்திரங்கள் இல்லை, உடைகள் இல்லை, பெண்களின் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்வதற்கான வசதிகள் இல்லை. தொடர்ந்து யுத்தம் நடக்கும்போது ஓடிக்கொண்டிருந்தோம். இன்றைக்கும் எங்களால் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை எமக்கு உள்ளது என்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி ஓரு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை வாகன உதிரிப்பாகங்களில் மறைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள வணிக பாதை வழியாக வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது இளைஞர் எனவும் மற்றவர் கண்டி ரம்புக்வெல்ல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் இருவரும் வணிகர்களின் தேவைகளின் அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு பொருட்களை விமானம் மூலம் இந்த நாட்டிற்கு கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானமாக இ கே அறுநூற்றி ஐம்பது மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் கொண்டு வந்த பொருட்களிலிருந்து ஆறு கிலோகிராம் எழுநூறு கிராம் எடையுள்ள தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இரண்டு வாகன தாங்கி அமைப்புகளுக்குள் இருபத்தோரு தங்க பிஸ்கட்டுகளையும் வாகன குளிரூட்டும் அமைப்புடன் தொடர்புடைய நீர் பம்ப் பாகங்களுக்குள் உருக்கி இந்த வடிவத்தில் அமைக்கப்பட்ட பல தங்க கட்டிகளையும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரண்டு பயணிகளும் அவர்கள் சட்டவிரோதமாக கொண்டு வந்த தங்கமும் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டன. இலங்கைக்கு புத்தம் புதிய ரோல்ஸ் ராய்ஸ் பந்தம் சீரிஸ் எட்டு மற்றும் B M W M three C S ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் வாகன இறக்குமதி மீதான தற்காலிக தடை தளர்த்தப்பட்டதைத் தொடர்ந்து அதிசொகுசு வாகனங்கள் மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் இந்த வாகனங்கள் நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த விநியோகம் இலங்கையின் வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த சரக்கு விமானமாக ஒன்றாக கருதப்படுகின்றது. இதேவேளை இலங்கையின் சந்தை பெறுமதிக்கு அமைய ரோல்ஸ் ராய்ஸ் பந்தம் சீரிஸ் எட்டு மற்றும் B M W M three C S காரின் பெறுமதி சுமார் ஐம்பது கோடி ரூபாவை தாண்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான அதிசொகுசு மற்றும் சேவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட வாகனங்களை விற்பனை செய்வதற்கான இரண்டாம் கட்ட ஏலம் நேற்று நிறைவடைந்தது. இதன்படி முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பதவிக்காலங்களில் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மொத்தம் இருபத்தி ஆறு வாகனங்கள் விற்பனைக்கு பட்டியலிடப்பட்டன. அவற்றில் நேற்று பதினேழு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டன. அரசாங்கம் செலவினங்களை குறைத்து நிதி பொறுப்பை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான வாகனங்களை ஏலம் விட முடிவு செய்யப்பட்டது. இந்த வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு அதிக கேள்வி இருந்தது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற ஏலத்தில் விற்பனை மூலம் இருநூறு மில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டது. ஏலத்தில் நூத்தி எட்டு ஏலதாரர்கள் பங்கேற்றனர். மதுபோதையில் பஸ் வண்டியை செலுத்திய சாரதி ஒருவரை பல்லேகலை போலீசார் கைது செய்துள்ளனர். நேற்று கண்டியிலிருந்து மகியங்கனை ஹந்துன்கமுவ நோக்கி பயணித்த பஸ் வண்டியை பல்லேகலை பிரதேசத்தில் வைத்து தூர இடங்களுக்கான பஸ் வண்டிகளை சோதனை செய்யும் திட்டத்தின் கீழ் போலீசார் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது சாரதி மது அருந்தி இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உடனடியாக போலீசார் சாரதியை கைது செய்துள்ளனர். எல்லோலைசர் என்ற பலூன் ஊதும் தொழில்நுட்ப முறையில் சாரதி பரிசீலிக்கப்பட்ட போதே மது அருந்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. சாரதி கைது செய்யப்பட்டதை அடுத்து பயணிகளை வேறு பஸ் வண்டிகளில் அனுப்புவதற்கு போலீசார் ஒழுங்கு செய்தனர். பஸ் வண்டியில் ஐம்பது பயணிகள் வரை இருந்ததாகவும் பதினெட்டு வளைவுகளை கொண்ட வீதியினூடாக செல்லும் பஸ் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய பிராந்திய பிரதி போலீஸ் மா அதிபர் சுதத் மாசிங்கவின் பணியின் பேரில் ஒரு இடங்களுக்கு செல்லும் வாகனங்களுடன் சாரதிகள் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள triple W dot Ceylon Tamil dot com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.